ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற திராவிட இயக்க போர் முரசு என்று அழைக்கப்படுகின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் சம்பத் அவர்கள் வயசு என்னன்னு கேட்டேன் அறுபத்தஞ்சு வயசு அறுபத்தஞ்சு வயசுல இந்த போடு போடுறாரு இவர் இது இளைஞர்களாக இருக்கும்போது எப்படியெல்லாம் பேசியிருப்பார் என்று நான் நினைத்து பார்க்கின்றேன் பேசும்பொழுது சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள் காயம் பட்ட நம்முடைய கலைஞர்களுக்கு அந்த காயத்திற்கு மருந்தை போட்டுவிட்டு வருங்காலத்தில் இந்த சமுதாயம் காயப்படும் பொழுது அதற்கான மருந்தை நீ அளித்திட வேண்டும் என்று சொன்னார் என்று சொன்னார் அப்படிப்பட்ட நம்முடைய தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கின்ற அந்த கோரிக்கையை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அதை ஒரு தீர்மானமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டே கொண்டு வந்தார் என்று சொன்னபொழுது பெரியார் காயத்துக்கு மருந்து அளித்தார் என்று சொன்னால் பெரியாருக்காக அந்த சகாயத்தை செய்தவர் முத்தமிழர் கலைஞர் அந்த கலைஞருக்கு தான் இன்றைக்கு நாம் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இந்த நிகழ்வில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அமைச்சர் என்றாலும் சரி சட்டமன்ற உறுப்பினர் என்றாலும் சரி மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்றாலும் சரி அனைத்திலுமே ஒரு ஆட்ட நாயகனாக விளங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உடைய நம்முடைய அமைச்சர் அறநிலத்துறையினுடைய அமைச்சர் என்று சொன்னாலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களாலே பல நேரங்கள் பாராட்டை பெற்றிருக்கிறார் இவர் எப்படி பாராட்டுவது ஒன்றை மட்டும் சொல்லலாம் அவர் இந்த இயக்கத்தை நடத்துகின்ற அந்த அழகை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் அவர் வெறும் சேகர பாபுவாக அல்ல வாக்குகளை சேகரிக்கின்ற பாபுவாக கண்டிப்பாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வென்றது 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 என்கின்ற செய்தியை தன்னுடைய உழைப்பின் மூலம் அவர் பெற்றுத் தருவார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கின்றது துரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அண்ணன் நாஞ்ச சம்பத் அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு கடவுள் பெயரை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்று ஒரு அழுத்தம் திருத்தமாக சொன்னார் தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்த்ததில்லை தமிழால் தமிழ் இனத்திற்காக தமிழகத்தை ஐந்து முறை ஆண்டவர் அல்லவா அந்த தமிழ் ஆண்டவர் ஆக அப்படி நம்முடைய முத்தமிழ் கலைஞர் ஐந்து முறை ஆண்டார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த உழைப்பு அதை தான் எங்க அவர் பேசும்பொழுது அந்த புராண கதையின் மூலம் மிக அழகாக தெளிவாக உழைப்புக்கான அந்த உரிய அங்கீகாரத்தை தருவது நம்முடைய தமிழ் இனம் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்கின்ற அளவில் தான் ஒட்டுமொத்தமாக இந்த உலகை சுற்றி வந்த அந்த முருகனை பற்றி எடுத்து சொல்லி இருக்கிறார் ஒரு அரணாக ஒரு ஆண்டவனாக விளங்கக்கூடியவர் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அதனால்தான் நான் உழைப்புக்கு அங்கீகாரம் என்று சொன்னனே அந்த அங்கீகாரத்தை யாரிடமிருந்து அவர் பெற்றார் தெரியுமா நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழர் கலைஞருடைய வாயிலாகவே உழைப்பு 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 அதற்கு பெயர் தான் தம்பி ஸ்டாலின் என்கின்ற பெயரை பெற்றவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அண்ணன் நாஞ்சி சம்பத்தர்கள் சொன்னதுல இருந்தே கொஞ்சம் நினைச்சு பாருங்கள் உதாரணத்துக்கு நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் ஒரு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் இருக்குதுன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எழுநூறு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் மாவட்ட செயலராக அந்த பணியையும் பார்த்தாக வேண்டும் சட்டமன்ற உறுப்பினராக அந்த பணியையும் பார்த்தாக வேண்டும் அமைச்சராக தமிழ்நாடு சென்று அந்த பணியும் பார்த்தாக வேண்டும் குளத்தூர் தொகையை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய குளத்தூர் தொகை தன்னுடைய பிள்ளையாக இருந்து அதையும் பார்த்தாக வேண்டும் இப்படி இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவ்வளவு உழைத்து பல்லாயிரக்கணக்கான நிலங்கள் எல்லாம் அபகரிக்கப்பட்ட பொழுது பல்லாயிர கோடிக்கணக்கான நிலங்களை மீட்டெடுப்பதிலே இருந்து சொல்றேன் தொடர்ந்து இதையெல்லாம் செய்திருக்கும் பொழுது திடீர்னு ஒரு மாநாட மட்டும் நடத்தி அவங்க முழு பெயரையும் அவங்க எடுத்துக்க போறாங்களாம் நான் ஒன்னே ஒண்ணுதான் எனக்கு நான் கண்ணுக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன் ஆட்சி பொறுப்பு ஏற்பட்டதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கை நடத்தி முடிச்சிட்டார் அது எங்களுக்கான பெருமை எனக்கான பெருமை என்ன என்று சொன்னார் நான் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய நாகைப்பட்டினம் மாவட்டத்துல தான் மூவாயிரமாவது குடமுழுக்கான நிகழ்ச்சியை அவர் வந்தார் வரும்போது அவர் என்ன தெரியுமா எங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லிட்டு வந்தாரு அண்ணே இது மூவாயிரமாவது குடமுழுக்கு எப்படியும் ஒட்டுமொத்தமாக தமிழினமே இதை கொண்டாட போகின்றது ஆனால் அதற்கு நான் வரும்போது அந்த பதாகைகள் வைக்கும்போது தயவுசு என்னுடைய புகைப்படம் அதில் இருக்கக்கூடாது இது கடவுளுக்கானது என்று சொன்னால் கடவுளோட புகைப்படத்தை வையுங்கள் என்று அவர் சொன்னார் நானும் பாக்குறேன் நாளைக்கு நடைபெறுகின்ற ஒரு மாநாட்டில் முருகனை காட்டிலும் முக்கியஸ்தரோட போட்டோ தான் பெருசா இருக்காங்க ஆக யார் எதை வைத்து அரசியல் செய்கிறார் என்பதை இங்கே அந்த நாஞ்சி சம்பந்தம் மிக வேதனையோடு எடுத்து சொன்னார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை நம்பிக்கை நாங்க நான் குறுக்கீடு செய்வதில்லை ஆனா இவங்க செய்யறதெல்லாம் பார்க்கும் போது வார்த்தைகள் தான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது கோயில் கூடாது என்று கூறவில்லை கோயில் கொடியவர்களுடைய கூடாரமாக ஆகிவிட கூடாது என்று பொறுத்த பொறுத்தவரைக்கும் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய நம்பிக்கை பெற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம் அந்த குடமுழுக்கு போன அவ்வளோ ஒரு கும்பல் அந்த கும்பல் உள்ள நுழையதே அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு அண்ணன் கூட நாங்கள் போகும்பொழுது அந்த கும்பலே அவர் ஏன் திறமை பண்றாரு அங்க ஒரு தம்பதியை தங்களுடைய ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் நின்று இருக்கு படிக்கிற வயசு பிள்ளைங்க கண்டிப்பாக ஒரு குழந்தைய பள்ளியில படிக்கும் ஒரு குழந்தைய கல்லூரியில படிக்கும் நின்றுட்டு இருக்கிறாங்க உள்ளே நுழையும் போது எல்லாரும் ஒதுங்கி வர்றாங்க அமைச்சர் வராங்க ஒதுங்க சொல்லும் போது இவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல அந்த ரெண்டு பிள்ளைங்க மட்டும் கையோட பிடிச்சு கூட கூட்டிட்டு போறாரு உள்ளுக்குள்ளாரு வாங்கப்பான்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாரு ஒட்டுமொத்த மொத்த ஜனங்களும் பார்க்க அவங்க பெத்தவங்களும் பாக்குறாங்க உள்ள வந்து அங்க ஒவ்வொரு இடமாக அந்த குடமுழுக்கு ஒவ்வொரு இடத்துல அந்த பிள்ளைங்களுக்கு முதல்ல மரியாதை செய்யுங்க அதுக்கப்புறம் எங்களை அமைச்சராக எங்களுக்கு மரியாதை செய்யுங்க நின்று பாக்குறாரு நாங்களும் உற்று பாத்துக்கிட்டே இருக்காங்க நான் கூட அண்ணனுக்கு எதுவும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்களா இல்ல அண்ணன் கூட வந்தவங்களா என்று நான் உற்று நோக்கி பாத்துக்கிட்டே இருக்கேன் நானும் ஒட்டு மத்தவங்க முடிஞ்சது வந்திருக்கும்போது அண்ணனுக்கு அது யாருன்னு தெரியாது ஆனா ஒரு இளைய சமுதாயம் அங்க நிக்கிறாங்க இந்த கோயில் உள்ள போன்னு ஆசைப்படுறாங்க அந்த பிள்ளைங்களால உள்ள நுழைய முடியும் போது தான் புள்ள மாதிரி அந்த பிள்ளைங்க உள்ள கூட்டிட்டு போறாரு ஆக இது எங்க இருந்து வரைது என்று சொன்னா தன்னுடைய அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் வருகின்ற அந்த பண்பாக இதை நான் பார்க்கிறேன் வெளியில வந்தோன்னே அந்த பிள்ளைங்க அந்த குடும்பம் எந்த கட்சியை சார்ந்தவங்க எனக்கு தெரியாது யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு யாருக்கு ஓட்டு போட போறாங்க எனக்கு தெரியாது ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அண்ணன் ஆகப்பட்ட நினைச்சுன்னா கண்டிப்பா அண்ணனுக்கு அந்த ஓட்டு அந்த பிள்ளைங்க கண்டிப்பா போடுவாங்கன்ற அளவுக்கு அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தை கொள்ள கொண்டு கொண்டு வெளியில வந்து அந்த பிள்ளைங்க எல்லாம் அண்ணன் கிட்ட வந்து செல்ஃபி எடுத்துக்க திருப்பி நாங்க எப்ப பார்க்க போறோம்னு தெரியல திருப்பி அந்த முகம் ஞாபகத்துக்கு வருமான கூட தெரியவில்லை ஆனால் கிடைக்கின்ற அந்த வாய்ப்பை எல்லாம் நாங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதிகள் உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய அங்க ஒரு சேவர்கள் என்று நினைக்கக்கூடிய அந்த பண்பு இருக்கு பாத்தீங்களா அது எங்களுக்கெல்லாம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்து தான் வருகிறது ஆக அவருக்கு தலைவராக இருந்தவர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றமே முதலமைச்சர் கலைஞருடைய பிறந்த நாள் அந்த தலைவரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் நீ இந்த தொகுதியில இருந்து ஆரம்பிங்களேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தான் முதல் முதலிட முன்னேற்றம் அரசியல நிக்கலாமா எலக்ஷன்ல நிக்கலாமா என்று முடிவு செய்து ஆண்டு நின்று வெற்றி பெற்ற முதல் வேட்பாளர் நம்முடைய இனமான பேராசிரியர் ஒரு மிகப்பெரிய ஒரு தொகுதி இந்த தொகுதி அந்த பேராசிரியருடைய உற்ற தோழனாக உயிர் தோழனாக நண்பனாக இருந்த நம்முடைய முத்தமிழியர் கலைஞருடைய பிறநாளை இன்னைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் ஒட்டுமொத்தமாக இந்த சென்னை என்று வரும்போது இந்த சென்னையுடைய வளர்ச்சிக்கு வித்துட்டவர் அவர் யாரு என்று சொன்னால் நம்முடைய முத்தமிழிகர் கலைஞர் யாரும் மறுக்கவே முடியாது பல ஊர்லேருந்து இங்க வந்து இங்க தங்கியிருந்து இங்க தங்களுடைய குழப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறாங்க தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க கோடான கோடி மக்கள் நன்றாக வாழ்வதற்காக இந்த சென்னைக்கு மட்டும் பள்ளியில் கொண்டு வர முத்தமிழிகர் கலைஞர் அவர்கள் ஆம் திருக்குள்ளூர்ல பிறந்தாரு திருவாரூர்ல வளர்ந்தாரு சேலம் கோயமுத்து ரெண்டு திரைத்துறை சார்ந்திருக்கிற தன்னுடைய பணிகளாம் முடிச்சு கடைசி அவர் எங்க வந்து செட்டில் ஆனார்னா இந்த சென்னையில தான் நல்லா நினைச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அவரும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நான் சார்ந்திருக்கிற திருச்சி மாவட்டத்தில் குடித்தலையோட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் முத்தனைகள் கலைஞர் அவர்கள் ஐம்பத்தி ஒன்பதுல மாநகராட்சியோட தேர்தல் வருகின்றது அவரு குடித்தலையை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அங்கதான் இருப்பாரு ஆனா அண்ணா யாரை இங்க அழைச்சிட்டு வந்து அவர் தேர்தலுடைய பொறுப்பாளராக போட்டார் என்று சொன்னால் முத்தமிழிகர் கலைஞரை இங்கே அழைத்து வந்து நீ தான் பொறுப்பாக பார்க்கணும் என்று சொல்லுகிறார் சென்னை மாநகராட்சி தேர்தல குளித்தலை சட்டமன்ற உறுப்பினருக்கு அந்த பொறுப்பை வழங்குகிறார் என்று சொன்னால் அந்த ஐம்பத்தி ஒன்பது தேர்தல் நாம் வெற்றி பெற்று மாநகராட்சியை நம்ம கைப்பற்றுகிறோம் என்று சொன்னால் இந்த சென்னையை பற்றி எந்த அளவுக்கு அறிந்தவராக அன்றே இருந்திருப்பார் பார்க்க வேண்டும் அப்படிப்பட்ட முத்தமிழிக்கிற கலைஞர் அவர்களை பொறுத்தவரை சென்னையில பல இடங்கள்ல போனீங்கன்னா பல பேர் அவருடைய பெயரை தாங்கி கொண்டிருக்கின்றது சரி கலைஞர் அப்படி என்னப்பா செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அண்ணா மேம்பாலம் என்ற மேம்பாலம் கட்டப்பட்டது எல்லாருக்கும் நமக்கு தெரியும் அந்த அண்ணா மேம்பாலம் கட்டப்படுகின்ற அந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலே மும்பையில மட்டும்தான் சாலை குறிக்க இரண்டே இரண்டு பாலங்கள் இருந்தது ஆனா அன்றைக்கே நம்முடைய தொலைநோக்கு பாலியல் முத்தமிழர் கலைஞர்களுடைய சிந்தித்ததன் காரணமாக அந்த அண்ணா மேம்பாலம் வந்தது அந்த அண்ணா மேம்பாலம் வந்ததுக்கு பிறகு அதோட ஐம்பதாவது ஆண்டை நாம் கொண்டாடும் போது தொழிலதிபர் நள்ளி குப்பிசாமி அவர்கள் சொல்றார் அவர் நான் அந்த காலத்துல நினைச்சு பார்த்தேன் இங்கெல்லாம் அந்த பாலம்லாம் தேவையா என்று நினைச்சு பார்த்தேன் ஆனால் எந்த அளவுக்கு தேவை என்பது தொலைநோக்கு பார்வையோடு அன்றைக்கே முத்தமிஞர் கலைஞர் சிந்தித்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இந்த புகழுக்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று அவர் சொல்லுகிறார் இப்படி ஒவ்வொன்றையும் சிந்தித்து பார்த்து சிந்தித்து பார்த்து அதன் வழியில் வந்த நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்திலே வணக்கத்திற்குரிய மேயராக இருந்தபோதுதான் பத்து பாலங்கள் எனக்கு தெரிஞ்ச புலசைவாக்கம் பக்கத்தில் கூட அப்பதான் கட்டப்பட்டதாக நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாலங்களை கட்டி முடித்தவர் இப்படி ஒவ்வொன்றையும் அடுத்த தேர்தலில் மனதில் வைத்தல் அடுத்த தலைமுறையை மனதில் வைத்து ஆட்சி புரிகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்றம் என்று ஒவ்வொருவரையும் நாம் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றோம் அது அப்படிப்பட்ட இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்களாக பெருமைக்குரியவர்களாக எல்லாம் இருக்கிறோம் என்று சொல்லும்போது இந்த இயக்கத்திற்கான பெரும் தெரியுமா இந்த இயக்கத்துல மட்டும்தான் மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர் பகுதி செயலர் எல்லாம் கடந்து பொறுப்பே இல்லை அந்த பெருமையை தாங்க இயக்கம் என்று சொன்னால் நம்முடைய இயக்கம் தான் ஆனால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதுதான் இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம் ஏன் ஐயன் வள்ளுவனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக நூத்தி முப்பத்தி மூணு அடியில் குமரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிலையை அமைத்து தந்தவர் நம்முடைய முத்தமிஞ்ச கலைஞர் அவர்கள் அது அன்றைக்கு என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டே பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துக்கான அடிக்கலை நாட்டினவர் இன்றைக்கு அதே வள்ளுவர் கோட்டத்தை இன்றைக்கு புனரமைத்து இன்றைக்கு அனைவரும் இன்றைக்கு உள்ளே வந்து ஆசையோடு பார்க்கக்கூடிய இடமாக மாற்றி காட்டியதை நம்முடைய திராவிட மாடதாசியை சார்ந்த நம்முடைய தமிழ்நாட்டின் எண்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கிறோம் இது எதற்காக நம்முடைய கலாச்சாரத்தை நம்முடைய பண்பாட்டை எடுத்து சொல்லுகின்ற திருக்குளை நாம் போட்டிட வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டது செஞ்சாரு எல்லாம் முடிஞ்சிருச்சு ஆனா நிகழ்ச்சி என்ன இருக்காரு இப்ப அங்க நடந்துட்டு இருக்க நிகழ்ச்சி என்ன தெரியுமா மாற்றுத்திறனாளிகள் நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு விழா எதற்கான நன்றி இதுவரைக்கும் நடந்த உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்களில் இனி மாற்றுத்திறனாளிகளும் பங்கு பெற வேண்டும் என்ற விதத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார பாத்தீங்களா அதற்கான ஒரு நன்றி அது ஒண்ணுக்கு மட்டும்தான் நன்றியா ஒட்டுமொத்தமாக இந்த நான்கு ஆண்டுகள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ஏறத்தாழ அறிவதற்கும் ஏற்பட்டுக்கின்ற அரசாணையை கொண்டு வந்தார பாத்தீங்களா அதற்கும் சேர்த்து நீங்கள் நன்றியெல்லாம் நடத்தி பெற்றுக் கொண்டிருக்கின்றது ஒரே ஒரு கம்பாரிசன் மட்டும் பாருங்க நீங்க நம்முடைய முத்தமிஞ்ச கலைஞர் அவர்களையும் நம்முடைய தலைவர்களையும் நீங்க பார்க்கும் பொழுது பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேணும் என்று அன்றைக்கே சொன்னவர் முத்தமிஞர் அவர்கள் இன்றைக்கு அந்த பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகையாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தரவு நம்முடைய திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு பேருந்து என்று பாத்தீங்கன்னா நகரப்பகுதியில மட்டும்தான் நீங்க போயிட்டு வரீங்க குக்கிராமத்துல பேருந்து எல்லாம் கிடையாது அதை அரசுடமையாக்கியவர் யார் என்று சொன்னால் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு அதே பேருந்து எங்களுடைய பெண்கள் எல்லாம் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம் என்று வெளியே பயணத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய திராவிட மாத அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மெட்ரோ ரயிலை அன்றைக்கே கொண்டு வந்தவர் முத்தமிழர் கலைஞர் இன்றைக்கு அந்த மெட்ரோ ரயில்களுடைய விரிவாக்கும் அடுத்த கட்டம் அதுவும் புரசேவாக்கம் வரைக்கும் வருகிறது என்று நினைக்கின்றன அதுவும் அடுத்த கட்டத்துக்கு இன்னைக்கு கொண்டு சென்று கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்றைக்கு முப்பத்தி மூணு சதவீதம் உள்ளாட்சியில பெண்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழியில் கலைஞர் அது ஐம்பது சதவீதமாக மாறிய பிறகு அந்த ஐம்பது சதவீதத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய திராவிட மாடல்கள் நம்ம அன்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆக இப்படி ஒவ்வொன்றையும் இந்த தமிழ் இன்னத்திற்காக செய்து கொண்டிருக்கின்றவர் செம்மொழி நாள் இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை ஜூன் மூணை நாம் கொண்டாடிக்கிறோம் அல்லவா அந்த தமிழ் மொழிக்கென்று தனியாக ஒரு துறையை கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழி கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதிமூணாவது வயதில் நினைச்சு பாருங்க தன்னுடைய பதிமூணாவது எட்டு வயசை பத்தி சொல்லிட்டாங்க அந்த எட்டு வயதில் அந்த பதிமூணாவது வயதில் ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள்வி தேடி வந்த கோழி நாடு இதுவல்லவே என்று திருவாரூர் அந்த வயது செம்மொழி பெற்று செம்மொழி நாள் என்று கொண்டாடிப்போம் அது மட்டுமில்ல தமிழை கட்டாயப்பட்டவன் கட்டாய பாடமாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு பள்ளியிலும் என்று சொன்னவர் பல பள்ளிகளை கட்டினாரு பல கல்லூரிகளை கட்டினாரு செம்மொழி பூங்கா என்று பல பூங்காக்களை கட்டினாரு பல வாரியங்களை கொண்டு வந்தால் இப்படி முத்தமிழ் கலைஞரை பத்தி நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம் நீங்க இன்றைக்கு கலைஞர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துகோள் கருணாநிதி ஸ்டாலின் அது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அடுத்த கட்டத்தை கொண்டு போறாரு பாத்தீங்களா இந்த சவாலே யாருக்குன்னா நம்முடைய மாணவ துணை முதலமைச்சர் அவரு முதலமைச்சரோ அப்படி மிகப்பெரிய சவாலே காத்துட்டு இருக்குது என்னப்பா கலைஞர் செஞ்சிட்டாரு நம்ம திராவிட மலை அரசு நாயகரோடு செஞ்சிட்டாரு நான் அடுத்தது என்ன போறேன் அவர் காலகட்டத்தில் என்னென்ன வருமோ அதையும் அவர் கலைஞருடைய பேரனாக செய்து காட்டுவார் என்பதற்காக நான் சொல்றீங்க இப்படி கலைஞருடைய புகழை நாம் பாராட்டுகின்றோம் போட்டுகிறோம் என்று சொன்னேன் ஏதோ இந்த பகுதி மட்டும் தமிழ்நாடு இருக்கின்ற ஒவ்வொரு இடத்துலையும் பட்டி தொட்டிகள் இந்த கலைஞர் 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 சொல்லும்போது நம்மள அறியாம உத்வேகம் பிறக்குது பாத்தீங்களா வரைபடத்துல கஷ்டப்பட்டு தேடினாதான் திருக்குளங்கிற கிராமத்தை கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா கண்டுபிடிக்க கூட முடியாது இங்க அண்ணன் அவர்கள் பேசியது போல சொன்னாங்க சம்பத்தீங்க மிகவும் பின்தங்கிய வகுப்பு சாதி பெருமை எல்லாம் கிடையாது திவான் பகுதெல்லாம் கிடையாது ராஜ குடும்பம் எல்லாம் கிடையாது மிகவும் பின்தங்கிய வகுப்பு முத்தமிழ் கலைஞர் தன்னை பற்றி சொல்லும்போது இந்த பின்தங்கிய வகுப்புன்னு என்னை சொல்றீங்க இல்லையா எத்தனை பின் வேணா போட்டுக்கோங்க அத்தனை பின்னை தாண்டி இருக்கின்ற ஒரு வகுப்பை சார்ந்தவன் நான் என்று சொன்னவர் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அனைத்து சாதியினைக்கும் சேர்த்து இடஒதுக்கீடுக்கு வித்திட்டவர் யார் தெரியுமா அவர் தான் எதை பத்தி அவர் நினைச்சு பார்க்கல ஆக தொடர்ந்து நான் நேற்று கூட காஞ்சிபுரத்துல பேசும்போது கூட சொன்னேன் நான் இந்த இடஒதுக்கீடு என்று வரும்போது எப்படி அவர் இருக்காருன்னு பாருங்க அறுபத்தொன்பதுதான் முதன்மையில முதலமைச்சராக வருகிறார் ராஜமன்னார் கமிஷனாக இருந்தாலும் சரி சட்டநாரன் கமிஷனாக இருந்தாலும் சரி மாநில உரிமைகளை முதல்ல நம்ம காக்க வேண்டும் அதன் பிறகு வந்து இருக்கிற முடிஞ்சதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் இருபத்தி ஐந்து சதவீதம் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஆதி இருந்தது அந்த சத்தியநாதன் கமிஷன் இல்ல இல்ல பிற்படுத்தப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த இருபத்தி ஐந்தை ஒரு ஆறு சதவீதம் கூட கொடுத்து முப்பத்தி ஒரு சதவீதமாக ஆக்க வேண்டும் ஆதி அந்த நிறையா பதினெட்டாக மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள் சரி இப்படி மாற்றி அமைக்கப்பட்டு நாம் இருந்தோம் ஆட்சியில் இருந்தோம் நம்ம முப்பத்தி ஒன்னு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பதினெட்டு ஆயுதார்க்கும் இடஒதுக்கீடு முடிஞ்சிச்சு அதன் பிறகு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வந்தது பிறகு உங்களுக்கு தெரியும் பொருளாதாரத்தில் பின்ட்டங்களுக்கு தான் இடஒதுக்கீடு பங்கு என்று சமூக நீதி கொள்கைன்னு கொஞ்சம் ஸ்லிப் ஆனார் அவர் எழுபத்தி ஒன்பதுல ஒரு வருஷத்துக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் யார் சம்பாதிக்கிறார்களோ ஒரு குடும்பம் சம்பாதிக்கிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு என்று அவர் சொல்லிட்டார் மிகப்பெரிய பலத்தில் இருக்கிறார் ஆனா எண்பதுல நடந்த நாடாளுமன்றத்துல அதிமுக படுகொழு அடைகிறது தமிழ்நாட்டை வரைக்கும் நல்லா தெரியும் கொள்கையிலிருந்து ஒரு தலைவன் தவறுகிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுமே பாடம் நடத்திடுவாங்க அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக என்னப்பா எனக்கு என்னை பார்த்தா எல்லாரும் ஓடி வருவாங்க பார்த்தா அவ்வளவு ஒரு ஆவலோட இருப்ப கூடியவர்கள் ரத்தின் ரத்தங்கள் பெண்களை வாக்கு நமக்கு தான் நாம எப்படி பா போனோம் என்று சொன்ன பொழுது இல்ல கொள்கையில் சிறிய தவறுகள் நம்ம செய்து விட்டோம் என்று சொன்னா சரி பிற்படுத்தப்பட்டவர்கள் ஐம்பது சதவீதம் ஆக்கிடலாம் என்று ஐம்பது அறுபத்தி எட்டு ஆக வந்தது எண்பத்தி ஒன்பது நம்முடைய முத்தமைய கலைஞர் ஆட்சிக்கு வந்தது பிறகு இந்த ஐம்பது சதவீதத்தை எப்படி பிரிக்கிறார் என்று சொன்னால் முப்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று பிரிக்கிறார் அப்ப ஐம்பது பிளஸ் பதினெட்டு அறுபத்தெட்டு வந்தது பழங்குடியினை சார்ந்திருக்கின்ற ஒரு சதவீதம் தருகிறார் மூன்று சதவீதம் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை நம்ம கொண்டது நம்ம இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் கொண்டதுக்கு பிறகுதான் ஐயா அவர்கள் அங்கே பிரதமராக இருந்த பொழுது ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் மூலம் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருபத்தி ஏழு சதவீதம் வேலை வாய்ப்பில் நாம் கொடுக்க வேண்டும் என்று அவர் கொண்டு வரார் நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே அந்த இருபத்தி ஏழு சதவீதம் பிற்படுத்தப்பட்டவருக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது முத்தமிழ் கலைஞர் திருக்கோளைங்கிறது ஒரு கிராமத்திலேருந்து வந்த ஒரு தலைவர் ஐந்து ஆண்டு கால இயக்கத்துக்கு சொந்த காரணமும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னைக்கு வரணும் புதுசா இன்னைக்கு வருவாங்க போயிடுவாங்க எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் பழமை வாய்ந்த ஒரு இயக்கத்திற்கெல்லாம் நாம் ஒவ்வொருவரும் அதோடைய குடும்பத்தில் உறுப்பினர்களாக இருக்கணும் மேல மனசுல வச்சுக்கோங்க நீங்க அந்த தெம்போகு வந்துருச்சாலே போகுது எங்களுக்கு ஒவ்வொரு மக்களையும் பார்க்கணும் யார் தரும திமுக காரணம் என்று சொல்லணும் நம்மளை மாதிரி வெற்றி பெற்றவங்க கிடையாது நம்ம மாதிரி தோல்வி அடைஞ்சவங்க கிடையாது நமக்கு அனுபவம் ஜாஸ்தி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எதை எப்ப செய்யணும் என்கின்ற அந்த அனுபவத்தை பெற்றவங்க நாம் என்பதை எடுத்து சொல்லுங்க நீங்க அவன் இன்னைக்குறாங்கன்னா அடிச்சிட்டு போயிடாங்க நம்மை பொறுத்தவரைக்கும் பகுத்திருந்து பார்க்க வேண்டும் அது ஒண்ணுதான் எங்களுடைய ஆசை அந்த பகுத்திலிருந்து பார்க்க வேண்டிய பணியை செய்திட வேண்டும் அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக தான் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடர்பு நீ உடைத்துக் கொண்டிருக்கின்றார் அது கல்வியாக இருந்தாலும் சரி அறநிலையமாக இருந்தாலும் சரி மருத்துவமாக இருந்தாலும் சரி நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே நம்பர் ஒன் மாநிலமாக எதிர்க்கிறது தமிழ்நாடுதான் பெற்றிருக்கேன் என்று சொன்னால் நான் பகுத்தேர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் நம்ம அந்த பகுத்தேர்ந்து பார்ப்பதற்காக தமிழ் கலைஞர்னா ரொம்ப அழகாக ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாரு ரெண்டு பேரும் நான் பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் தான் பக்கத்து வீட்டுல ஒருத்தக்கார இங்க வந்து கேட்கறான் இன்னொரு வீட்டுக்காரன்ட்ட வீட்டுல விருந்தாளிகள்லாம் வராங்க நம்மளுக்கு தேநீர் கொடுக்கணும் கிட்ட இருக்கிற பீங்கான் ஜாடி இருந்தா கொடுங்கன்னு சொல்லி அந்த பீங்கான் ஜாடி எடுத்துட்டு போறாரு சேர்த்து இவரும் கொடுத்துட்டார் கொடுத்த ரெண்டு வாரம் மூணு வாரம் நாலு வாரம் ஆகுது பீங்கான் ஜாடி கொடுத்த ஜாடி வரவே இல்லை சரி என்னதான்ப்பா பண்றோம் அவர்கிட்ட கேட்கும் போது ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த பீங்கான் ஜாடியோட சேர்த்து ரெண்டு குட்டி பீங்கான் ஜாடியும் சேர்த்து கொடுக்கறாரு ஏன் நான் ஒண்ணுதானே என் கொடுத்தேன் குட்டி குட்டி என்ன நீ ரெண்டு தர இல்ல அது பிரசவிச்சிருச்சு அது குழந்த குட்டி போட்டிருக்கு அதனாலதான் எனக்கு டிலே ஆயிடுச்சு இந்த ஒரு நாள் கொடுக்கறதுக்கு அப்படின்னு இவன் கொடுத்தவனுக்கு லாபம் தானே சரி நம்ம ஒண்ணு கொடுத்தா நம்ம ரெண்டு கிடைக்கிறாமனு அதை வாங்கி வச்சுக்கிட்டேரு அடுத்த முறை மீண்டும் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் கழிச்சு எங்க வீட்டுக்கு விருந்தாளி வராங்க எனக்கு பீங்கா ஜாடி கொடுங்க சொல்லும்போது இந்த ஃபர்ஸ்ட் கொடுத்தவனுக்கு ஒரு ஆசை சரி பீங்கா ஜாடி கொடுத்தா ரெண்டு கொடுக்கறேன் நம்ம வெள்ளி ஜாடி கொடுக்கலாம் வெள்ளி ஜாடியை கொடுத்துட்டான் சரி வெள்ளி ஜாடியை வாங்கிட்டு போய் அங்க வீட்டுல உட்காந்து நம்ம வாங்கிட்டு போனவன் ஒரு ரெண்டு மாசமா வரல என்ன ரெண்டு மாசமா வரல மூணு மாசமா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் தெரு விதில நடந்துட்டு வரும்போது கேட்கறான் அப்ப அந்த வெள்ளி ஜாடி கொத்தினா நீ எப்ப நீ தருவ இல்ல அது பிரசவமா இருக்கு நான் தரேன் இது அப்படிங்கிறவன் சீனும் ஒரு ரெண்டு நாளும் ஒரு ஒரு வாரம் திருப்பி ஒரு மாசம் கழிச்சு திருப்பி கேட்கிறான் அப்ப அந்த வெள்ளி ஜாடி என்ன பண்ணோம் பிரசவம் முடியல இல்ல அது பிரசவத்துல செத்து போச்சு அப்படிங்கிறாங்க அப்ப நம்ம சொல்றான் என்னயா கதை விடறியா அது எப்படியா வெள்ளி ஜாடி எப்படியா பிரசவம் வெள்ளி ஜாடி அப்படியா குத்தி போனோம் அப்படிங்கிறது மனிதனுக்கு எப்போ இழப்பு தனக்கு வருதோ அப்பதான் பகிர்ந்தறிஞ்சி அவன் பாக்குறான் என்று சொல்லும் பொழுது அதை நாம் ஆரம்பத்திலேருந்தே பகிர்ந்து பாருவோம் என்று நாம சொல்றோம் நாம ஆக இன்றைக்கு நம்ம எதிர்க்கக்கூடிய கூட்டணிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மடமையில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு அது எல்லாம் ஆக அவர்களுக்கு பாடம் சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய வேலையை செய்வர் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கொழியாமல் மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் என்று வரும்போது நம்மளை எதிர்த்து யாருன்னாலும் சரி சும்மா சிங்கமாக நிக்கிறது நம்மளால அவர் சிங்கிய மாதிரி நிக்கிறார் அதற்கு காரணம் பின்னாடி நின்று கொண்டிருக்கிறார் நம்முடைய உடன் பிறப்புகள் என்பதை நீங்கள் மறந்துடக் கூடாது நாங்கள் தலைவரை பின்னாடி என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு இருந்திட வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் அன்றைக்கு முக்கியம் கலைஞர் பின்பு ஒரு பெரிய பட்டாளம் இருந்தது இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் குழு நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மிகப்பெரிய ஒரு ஆதரவை காத்துக் கொண்டிருக்கின்றது அவருடைய கரத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் வருகை நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த நாலு வருஷமும் என்னென்ன திட்டங்கள் கொண்டாந்து தயவுசெய்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள் அதை உள்வாங்கி கொண்டு இங்க வருகை தந்திருக்கிற மகளிர் நீங்க தான் உங்க கையில தான் இந்த ஆட்சியே இருக்குது என்பதை நீங்க மறந்துடக் கூடாது எங்களை பொறுத்தவரை ஆம்பளைங்க மெயின் ரோட்ல ஓட்டு போயிட்டே போயிடும் அம்மா எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஐயா எங்களுக்கு ஓட்டு போடுங்க நாங்க சொல்லிட்டே போயிடுவோம் ஆனா அடுப்பங்கரைக்கு வரைக்கும் சென்று மக்களுடன் வாக்கு சேர்க்கிற மிகப்பெரிய பொறுப்பு தகுதி யாருக்கு அது முக்கிய காரணம் இந்த பயணத்தை நானும் பார்த்துட்டேன் போகும்போது எங்களுடைய கருப்பு சிறப்பு கொடி போனாலும் செய்யும் போது மூவண்ண கொடி போனாலும் அந்த பெண்கள்லாம் சந்தோஷமா கையை காட்டுறது ஸ்டாலின் பஸ்ல போற ஸ்டாலின் பஸ்ல போறான்னு அந்த கையை போது பின்னாடி ரெண்டு ரூபாய் தள்ளியா முறைச்சுக்கிட்டே போறாங்க ஏன்னா அவங்க காசு கொடுத்து டிக்கெட் வாங்கித்தாங்களாம் ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இன்றைக்கு வயதுக்கு முதியவர்களாக இருந்தா அவங்க தனியா டோக்கன் கொடுக்குறாரு நீங்கள் இலவசமாக பேருந்து பயணம் செய்யலாம் என்று அது அனைவருக்கும் டோக்கன் கொடுக்குறது சித்திப்ப ஆரம்பிச்சாங்க நாங்க பத்திரிகையில பார்த்தோம் நாங்கள் நம்மை பொறுத்தவரைக்கும் அது சமூக தான் சரி தான் சரி சமத்துவமாக தான் சரி அனைத்திற்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற சொல்லி நம்முடைய முற்றமது கலைஞருடைய இந்த நூத்தி இரண்டாவது நாள் விழாவில் நாம் உறுதியேற்றுக் கொள்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு பேராடும் தமிழ்நாடு வெள்ளும் உழைப்பது நாமாக இருக்கிறோம் ஒழிப்பது உதயசெய்தனாக இருக்கட்டும் நன்றி வணக்கம்